இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 31 முதல் 47 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் கலிகூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை. அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே. அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும், உங்களிடம் இறையன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே. உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றி தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர்களை நோக்கி சொல்லுகிறார், உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். இந்த யூதர்கள் மோசேவுக்கும் அவர் கொடுத்த சட்டத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் அவர் முன்னறிவித்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த இயேசுவை குறித்து தான் அவர் முன்னறிவித்தார். இந்த கடவுளுடைய பணியை தான் அவர் செய்தார். ஆனால் அந்த கடவுளை மறந்துவிட்டு அந்த வார்த்தையை எடுத்து சொன்ன அந்த மனிதருக்கு மேலான முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் என்ன செய்திருக்க வேண்டும்? இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நான் இதையா போதித்தேன்? நான் போதித்ததை மறந்துவிட்டீர்களே என்று சொல்லி யூதர்களின் மீது மோசே குற்றம் சுமத்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல நேரங்களில் இப்படிதான் மோசேயை அவர் அறிவித்ததையெல்லாம் நாம் பெருமையாக பேசுவோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை புரிந்து கொள்ள மாட்டோம். இந்த மோசே யாரை குறித்து உண்மையிலேயே பேசினார் என்பதை புரிந்து கொள்ளாமல் வெளிப்படையாக ஒரு மேலோட்டமாக நாம் பல நேரங்களிலே புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைமகன், அதற்கு இறை வார்த்தை ஒரு சான்றாக இருக்கிறது. ஆனால் யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதோ மோசேயை ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த வார்த்தை இயேசுவை குறித்து தான் பேசுகிறது என்பதை புரிந்து கொள்ள மறுத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள், தவறிவிட்டார்கள். இன்னுமாக அவர் இறைவாக்கினர்கள் சொன்னபடி தாவீதின் ஊரிலே பெத்லகேமிலே பிறந்தார். அதையும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அங்கேயும் இறை வார்த்தையை மறுத்து விட்டார்கள் இந்த யூதர்கள். அடுத்தபடியாக திருமுழுக்கு யோவான் ஒரு சான்று கொடுத்தார். இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, இதோ கடவுளுடைய செம்மறி, அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை, அவரே மெசியா என்றெல்லாம் சொன்னார்.
அதையும் இந்த யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஒருவேளை இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டிருந்தால் இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி அவருக்கு எதிராய் தீர்ப்பிட்டு இருக்க மாட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று நம்மோடு இருப்பவர்களை எப்படியாய் புரிந்து கொள்கிறோம்? ஆழமான புரிதல் நமக்கு இருக்கிறதா? அல்லது இந்த யூதர்களைப் போல மேலோட்டமான ஒரு புரிதல் நம்மிடத்தில் இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியிலே என்னை குறித்து இறைவார்த்தை சான்று பகர்கிறது. திருமுழுக்கு யோவான் சான்று பகர்ந்திருக்கிறார். ஏன் தந்தை கடவுளே சான்று பகர்ந்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆம், தந்தை கடவுள் கூட சொன்னார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள் என்றெல்லாம் சொன்னார். நாம் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இதோ இந்த நாட்களிலே ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ முயற்சி செய்கிறோம், அவரை பின்பற்றுகிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அதே வேளையிலே அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் அவரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம் ஆண்டவர் இயேசுவை போல சக மனிதர்களை அன்பு செய்ய முடிகிறதா? நம் ஆண்டவர் இயேசுவை போல சக மனிதர்களை மன்னிக்க முடிகிறதா? நம் ஆண்டவர் இயேசுவை போல ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டிருக்க நம்மால் இயல்கிறதா? பல நேரங்களிலே இந்த யூதர்களைப் போலதான் வெறுமனே சடங்கிற்கான ஒரு புரிதலை கொண்டிருக்கிறோம். உள்ளார்ந்த கிறிஸ்துவினுடைய விழுமியங்களை புரிந்து கொண்டு அதை வாழ்ந்து காட்ட தவறி விடுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே இறைமகன். அவர் நமக்காக சிலுவையிலே உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். அவரை பின்பற்றக்கூடிய நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிறர் வாழ்வை கெடுப்பதற்காக அல்ல, பிறரை தீர்ப்பிடுவதற்காக அல்ல, பிறரை தண்டிப்பதற்காக அல்ல, மாறாக நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் வாழ்வு கொடுக்க வந்திருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையின்படி நாங்கள் வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். உமக்கு சான்று பகர நீர் எங்களை உயர்த்துவீராக. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து பாதுகாத்து வருவதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். நாங்கள் எந்த விதமான நோய் நொடிகளுமின்றி நலமான வாழ்க்கை வாழ அருள் புரிவீராக ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் நலம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் தொடும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இவருடைய உழைப்பை ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. குடிபோதை அடிமைத்தனங்களிலே வீழ்ந்து எழுந்து வர முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்தருளும். இன்றே உதவி செய்தருளும் இயேசு ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பும்படியான திருமண வாழ்வு வரன் அவர்களுக்கு அமையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினருக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இன்னும் படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லையே என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மனம் விரும்பும்படியான வேலையை அவர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். வெளிநாடு செல்லவும் அங்கு சென்று படிக்கவும் வேலை செய்யவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பியபடி எல்லாம் அமையட்டும். உடைய வாழ்வின் தடைகளை எல்லாம் உடைத்து ஆண்டவரே நீரே நாங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கும்படியாய் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இதோ இந்த ஜெப வேளையில ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.